தோசையை மடக்கி எடுத்து வந்த ரத்னா தட்டில் இருந்த தோசையை அனு இன்னும் சாப்பிட்டு முடிக்காததை பார்த்து, ஏய் எங்கடி யோசனை என்றாள். எனக்கு போதுமா. என்ன போதும்? ரெண்டு தோசை தான் சாப்பிடுவியா? போதும்னா விடேன். எப்பவும் நாலு சாப்பிடுவியே, ஏன் பசிக்கலையா? பதில் சொல்லாமல் அனு எழுந்து கை கழுவி வர எதிரே நின்றாள் ரத்னா. என்ன ஆச்சு உனக்கு? ஒரு வாரமாவே நீ சரியா சாப்பிடுறதில்லை. ஈவினிங் காலேஜிலிருந்து சீக்கிரம் வா, டாக்டர் கிட்ட போகலாம். என் உடம்புக்கு ஒன்னும் இல்லம்மா, வழிய விடுறியா? பஸ் வந்துடும். அனு தன் கல்லூரி பேக்கை தோளில் மாட்டிக்கொண்டு ரத்னா நீட்டிய டிஃபன் பாக்ஸை வாங்கி கொண்டு சென்றாள். போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போக மாட்டியா? போயிட்டு வரேன் என்று திரும்பாமல் சொன்னபடியே வெளியேறி நடந்த அணுவை கவலையோடு பார்த்தபடி நின்றாள் ரத்னா. ஏதோ பிரச்சனை, எதையோ மறைக்கிறாள். கேட்டால் ஒன்றுமே இல்லை என்று மழுப்புகிறாள். என்னவாக இருக்கும்? எப்படி தெரிந்து கொள்வது? ஒலித்த போனை எடுத்தாள். நான் தான் பேசுகிறேன். அவ புறப்பட்டுட்டாளா? இப்பதான் புறப்பட்டாங்க. நீ சாப்பிட்டியா? இனிமேதாங்க. நீங்க எப்ப வரீங்க? இப்ப லீவு எதுவும் இல்லையேம்மா. தீபாவளிக்கு தான் வர முடியும். ஏன்? அணுவுக்கு இந்த வருஷம் படிப்பு முடிஞ்சதும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்க. என்ன பேசுற? அவ டிகிரி முடிச்சிட்டு பிஜி பண்ண போறா. அப்புறம் எம்ஃபில் பிஹெச்டின்னு பிளான் வச்சிருக்கா, தெரியும்ல? அவளுக்கு என்ன ஆயிரம் சொல்வா. கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன வேணும்னாலும் படிக்கட்டும். நீங்க பெங்களூர்ல உட்காந்துக்கிட்டு ஈஸியா சொல்றீங்க. அவளை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். எப்ப என்ன குண்டை தூக்கி போடுவாள்னு பயமா இருக்குங்க. மெகா சீரியல்ஸ் பார்த்து கெட்டு போயிட்ட. எனக்கு அணுவை உன்னை விட நல்லா தெரியும். அவ ரொம்ப மெச்சூர்டு. நீயா ஏதாச்சும் கற்பனை பண்ணிக்காத. சரி, தீபாவளிக்கு முன்னாடி ஒரு வீக்கெண்ட் வந்துட்டு போங்களேன். எங்களுக்கு மூஞ்சே மறந்துடும் போல் இருக்கு. இங்க அனு காலேஜுக்கு போயிட்டா திரும்பி வர வரைக்கும் ஒரு வேலையும் இல்லாம தூங்கி தூங்கி வெயிட் போட்டு இருக்கேன். எதிர்முனையில பிரசன்னா நகைச்சுவை போல சிரித்து முடித்து, ரொம்ப போர் அடிச்சா கரஸ்பாண்டன்ஸ்ல ஏதாச்சும் கோர்ஸ் படின்னு சொன்னேனே, படிக்கிற வயசெல்லாம் தாண்டியாச்சுங்க. அணுகிட்ட கம்ப்யூட்டர் கத்துக்கோன்னு சொன்னேனே. அணுகிட்ட தானே, அவளுக்கு பொறுமையே கிடையாது. அவ அளவுக்கு என்னால ஃபாஸ்டா செய்ய முடியுமா? இதான் சாக்குன்னு அதட்டுறா. டிவில நல்ல ப்ரோக்ராம்ஸ் எவ்வளோ வருது? எவ்வளோ நல்ல ப்ரோக்ராமும் அரை மணி நேரத்துக்கு மேல தனியா பார்க்க முடியாதுங்க.
என்னை என்னதாம்மா பண்ண சொல்ற? டிரான்ஸ்பருக்கு தீவிரமா முயற்சி பண்ணுங்கன்னு சொல்றேன். ஓகே ஓகே, காலையில கம்பெனிக்காக கொஞ்சமாச்சும் உழைக்கட்டுமா? வெச்சிடுன்னு சொல்ல வேண்டியது தானே. ரத்னாவுக்கு அனு பற்றி தான் அனாவசியமாக கவலைப்படுகிறோமோ என்று கேள்வி வந்தது. கொஞ்ச நாட்களாக அவள் அறையில் இரவில் அதிக நேரம் விளக்கு எரிகிறது. காலையில் கேட்டால் காலேஜ் அசைன்மெண்ட் என்கிறாள். காலேஜில் இருந்து வந்ததும் கம்ப்யூட்டரில் உட்கார்ந்து விடுகிறாள். எது கேட்டாலும் முகம் பார்த்து பொறுப்பாக பதில் சொல்வதில்லை. சொன்னாலும் எடக்கு மடக்கான பதில்கள், வாக்குவாதங்கள். அன்றைக்கு வழக்கத்தை விட தாமதமாக வந்ததற்கு காரணம் கேட்டால் லைப்ரரியில கொஞ்சம் நோட்ஸ் எடுக்க வேண்டியிருந்துச்சு என்றாள். போன் பண்ணி சொல்லக்கூடாதா? மறந்துட்டேன்மா. அம்மான்னு ஒருத்தி வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு வீட்டுல உட்கார்ந்திருப்பாளேங்கிற நினைப்பு உனக்கு இருக்காடி? சினிமா டைலாக் எல்லாம் பேசி அறுக்காதம்மா. அது என்ன வயித்துல நெருப்பு? நான் என்ன சின்ன குழந்தையா? கமர்கட்டு கொடுத்து என்னை தூக்கிட்டு போயிடுவாங்களா? நீ சின்ன குழந்தை இல்ல அனு, அதான் பயம். என்ன உன் பயம்? வயசு பொண்ணுடி நீ, உனக்கு நல்லது கெட்டது தெரியாது. ஓஹோ, உனக்கு தெரியுமா? விதண்டாவாதம் பண்றதே உனக்கு வழக்கமா போச்சுடி. பெத்தவங்களாச்சேன்னு கொஞ்சம் கூட மரியாதையே இல்ல. What you mean? தினமும் நான் காலில் விழுந்து கும்பிட்டு போகணுமா? கை கட்டி நிக்கணுமா? நான் என்ன செஞ்சா உன் மேல மரியாதை வச்சிருக்கிறதா அர்த்தம்? முதல்ல இப்படி வார்த்தைக்கு வார்த்தை பேசுறத நிறுத்து. நீ முதல்ல எனக்கு அட்வைஸ் பண்றதை நிறுத்து. ரொம்ப படுத்துறமா நீ. இப்படியெல்லாம் முகத்துக்கு நேராக வெடுக்கு வெடுக்கு என்று பேசுகிறவள் இல்லை அனு. கொஞ்ச நாட்களாகத்தான் என்ன பிரச்சனை என்றும் நேராக சொல்லி தொலைக்க மாட்டேன் என்கிறாள். எப்படித்தான் தெரிந்து கொள்வது? வேர்வை கசகசப்பில் கண் விழித்த போது மின்விசிறி நின்றிருந்தது. மின்சாரம் போயிருப்பதை உணர்ந்து எழுந்து டார்ச் அடித்து மணி பார்த்தாள் ரத்னா. மணி ரெண்டு பத்து. ஜன்னலின் கதவுகளை இன்னும் விரிய திறந்து வைத்து தண்ணீர் குடித்து மீண்டும் படுக்க சென்றபோது மின்விசிறி சுழலத் துவங்கியது. ஒரு உந்துதலில் அனுவின் அறைக்கு வந்து சின்ன தயக்கத்துக்கு பிறகு ஓசை இல்லாமல் கைப்பிடி அழுத்தி கதவை திறந்தாள். அனுவின் முதுகு மெலிதாக குலுங்குவதை பார்த்து திடுக்கிட்டாள். சன்னமான விசும்பல் ஒலியும் வந்தது. பதறி டியூப்லைட் போட அதிர்ந்து போய் எழுந்த அனு அவசரமாக விழிகளை துடைத்து கொண்டாள். அனு, என்னடி இது? அர்த்த ராத்திரில இப்படி அழுதுகிட்டு இருக்க? நத்திங், ஒரு கெட்ட கனவுமா. நீ போய் படு. அருகில் வந்து கட்டிலில் அமர்ந்தாள் ரத்னா. இத பாரு, நீ பொய் சொல்ற அனு. உனக்கு என்னடி பிரச்சனை? எதா இருந்தாலும் சொல்லு, நான் கோவிச்சுக்கலை. ஒன்னும் இல்லைன்னு சொல்றேன் இல்லம்மா.
இல்லடி, நான் நம்ப மாட்டேன். எனக்கு பதறுது. உங்க அப்பா கிட்ட எதுவும் சொல்லலை. தைரியமா சொல்லு. ஏதாச்சும் லவ்ல மாட்டிட்டு இருக்கியா? பரவாயில்ல சொல்லுடி. ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒண்ணுமில்ல. ஆறு மாசம் முன்னாடி வினோத் என்கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ணான். என் மனசுல கெரியர் பிளான் நிறைய இருக்கு. லவ் பண்ற மனநிலையில நான் இல்ல. சாரிப்பான்னு தெளிவா சொன்னவமா நான். காலேஜ்ல ப்ரொஃபசர்ஸ் ஏதாச்சும் திட்டிட்டாங்களா? இல்லைம்மா. பின்ன என்ன பிரச்சனை? எவனாச்சும் உன்னை போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு பிளாக்மெயில் எதுவும் பண்றானா? ரொம்ப கற்பனை பண்ற. ஒண்ணுதான் பாக்கி, அதையும் கேட்டுறேன். இப்பதான் ஃபேஷன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு வரைமுறை இல்லா பழகுறீங்களே, ஏதாச்சும் தப்பாயிடுச்சா? வயித்துல ஏதாச்சும் வாங்கி தொலைச்சிட்டியாடி? சொல்லி தொலை, ரகசியமா சரி பண்ணி தொலைச்சிடலாம். பேசுடி. அம்மாவையே உற்று பார்த்தாள் அனு. சி, இவ்வளவுதானா நீ என்னை புரிஞ்சு வச்சுக்கிறது? எப்படியெல்லாம் கேக்குற? என்னை அசிங்கப்படுத்தாம போய் படு போ. அனு படுத்துக்கொண்டு திரும்பிவிட ரத்னா சமாதானமாகாமல் மேற்கொண்டு எப்படி கேட்பது என்றும் தெரியாமல் எழுந்தாள். கோயில் வாசலில் ஆட்டோ வந்து நின்றதும் ரத்னா இறங்கிக் கொண்டு, இறங்கு, இங்கேயே நில்லு, அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு வந்துடுறேன் என்று அணுவிடம் சொல்லிவிட்டு சென்றாள். இருவரும் உள்ளே நடந்தபோது, ஏதாச்சும் சத்தியம் கித்தியம் பண்ண சொல்ல போறியாமா என்றாள் அனு. பேசாம வாடி. சந்நிதியில் அர்ச்சனை தட்டை தந்து, அனு ரேவதி நட்சத்திரம் என்றாள் ரத்னா. கண்மூடி வேண்டிக் கொண்டாள். டியூப்லைட் உபயம் செய்தவரின் பெயரை படித்து கொண்டிருந்த அணுவை இடித்து வேண்டிக் கொள்ளுடி என்றாள். இவளே விபூதி குங்குமம் வைத்துவிட்டு அவள் கையால் உண்டியலில் நூறு ரூபாய் போட செய்தாள். பிரகாரத்தில் ஒரு மண்டப நிழலில் சௌகரியமாக அமர்ந்ததும், அனு, இந்த கோவிலை விட்டு வெளியே போற வரைக்கும் நான் உன் அம்மா இல்ல. என்னை உன் நெருக்கமான தோழின்னு நினைச்சுக்கோ. மனசு திறந்து பேசு. நீ என்ன சொன்னாலும் உன்னை வெறுத்திட மாட்டேன். நான் சரியா தூங்கி பல நாள் ஆச்சுடி என்றாள் ரத்னா. நானும் தாம்மா என்று தூரத்து கோபுரத்தை பார்த்தாள் அனு. ஏண்டி ராத்திரி அழுத? என்னடி பிரச்சனை? நீதாம்மா பிரச்சனை. அப்பா பக்கத்தில் இல்லாததால இரண்டு மடங்கு பொறுப்புடி. அதனால அப்பப்ப திட்டுறேன், கோவிச்சுக்கிறேன். இது தப்பா? நீ சொன்னதையே சொல்றேன். இப்ப பேசுறது உன் பொண்ணுன்னு நினைக்காதம்மா, உன் தோழின்னு நினைச்சுக்கோ. மனம் திறந்து பேசு. நீ என்ன சொன்னாலும் நான் உன்னை வெறுத்திட மாட்டேம்மா. என்ன அனு, என்னடி கேக்குற என்றாள் ரத்னா புரியாமல். நம்ம குடும்பம் அழகான குடும்பம்மா. நமக்காகத்தான் அப்பா அங்க தனியா உழைச்சிட்டு இருக்காரு. அப்பா ரொம்ப நல்லவருமா. He love you so much. அப்படி இருக்கிறப்ப மேற்கொண்டு பேச முடியாமல் அணுவுக்கு தொண்டை அடைத்தது.
எனக்கு எதுவும் புரியல அனு என்றாள் ரத்னா. போன மாசம் ஒரு நாள் எனக்கு அரை நாளோட காலேஜ் முடிஞ்சிச்சுமா. நான் வீட்டுக்கு வந்தப்ப வாசல்ல நம்ம ஹவுஸ் ஓனரோட கார் நின்னுட்டு இருந்துச்சு. வெளியில அவரோட செருப்பு இருந்துச்சு. கதவு வேற சாத்தி இருந்துச்சு. அடிப்பாவி, என்னடி பேசுற? நான் முடிச்சிடுறேன். வாடகை வாங்க வந்தாருன்னா அதிகபட்சம் ரெண்டு நிமிஷம்தான் அவர் இருப்பாரு. நான் சங்கடப்பட்டு பக்கத்துல ஒரு ஷாப்பிங் மால்ல சுத்திட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தப்பவும் கார் நின்னுட்டு இருந்துச்சு. போதும் நிறுத்துடி, அசிங்கம் பிடிச்சவளே. இதை மனசுல வச்சுக்கிட்டு தான் என்கிட்ட ஒரு மாதிரியா நடந்துட்டு இருக்கியா நீ? அன்னைக்கே மனசு விட்டு கேட்டிருந்தா விவரத்தை சொல்லி தொலைச்சிருப்பேனேடி. அன்னைக்கு வாடகை வாங்க வந்த மனுஷனுக்கு திடீர்னு ஹை பிபி வந்துருச்சு. தலை சுத்துனாரு. ஹாலிலேயே சோஃபால படுத்துட்டாரு. கொஞ்ச நேரம் தூங்கிட்டு காபி சாப்பிட்டு புறப்பட்டு போயிட்டாரு. அதை போய் சீ படுபாவி, பெத்த அம்மாவையே சந்தேகப்பட்டுட்டியேடி. ரத்னா அழத் துவங்கினாள். சாரிம்மா, என்னை மன்னிச்சிடுமா. நான் தான் லூசு மாதிரி ஏதேதோ கற்பனை பண்ணி தொலைச்சிட்டேன். ஏம்மா, நான் கர்ப்பமா இருக்கனான்னு நீ சந்தேகப்படலையா? அந்த மாதிரி தாம்மா. மனசுல வச்சுக்காம கேட்டதால தானே இப்ப உண்மை புரிஞ்சுது. ப்ளீஸ்மா, சாரி சொல்லிட்டேன்ல. போடி, என்னத்தான் கேக்குறதுன்னு ஒரு வரைமுறையே இல்லையா? இப்ப என் மனசு கிளியர் ஆயிடுச்சு. பாரம் இறங்கிடுச்சு. நம்ம அம்மாவா இப்படின்னு நினைச்சு புழுங்கி தினம் தினம் அழுதுட்டு இருந்தேம்மா. உன்னை சந்தேகப்பட்டதற்கு அந்த மன உளைச்சலே பெரிய பனிஷ்மெண்ட் தாம்பா. வாமா போகலாம். இனிமே உன் மனசு நோகிற மாதிரி நடந்துக்க மாட்டேன், பேச மாட்டேன். என் செல்ல மம்மி இல்ல? ரத்தனா கன்னத்தில் முத்தமிட்டாள் அனு. இருவரும் எழுந்து கோவிலுக்கு வெளியே நடக்க துவங்க திரும்பி ஒரு முறை கோபுரம் பார்த்தாள் அனு. என் சந்தேகத்துக்கு இதை தவிரவும் வேறு ஒரு சம்பவம் காரணம் என்பதை என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அம்மா சொன்ன விளக்கத்தை நான் நம்பிவிட்டதாகத்தான் நடித்தாக வேண்டும். அம்மா மனதை சுத்தம் செய்ய வேண்டியது உன் பொறுப்பு கடவுளே. நான் தவறு செய்தால் மன்னிக்க தயாராக இருக்கிற என் அம்மாவை நானும் மன்னிப்பதுதானே முறை. எதற்காகவும் என் அம்மாவை என்னால் வெறுக்க முடியாது. ஏனென்றால் இவள் என் அம்மா என்று நினைத்தபடி நடந்தாள். மறுநாள் கணவனுக்கு போன் செய்தாள் ரத்னா. என்னங்க, புதுசா கம்ப்யூட்டர் கிளாஸும் எம்ப்ராய்டர் கிளாஸும் சேர்ந்திருக்கேன். அனுவோட கல்யாணத்தை பத்தி நான் இனிமே பேச மாட்டேன். அவ தெளிவாத்தான் இருக்கா. குழப்பம் எல்லாம் எனக்குத்தான். சீக்கிரம் டிரான்ஸ்பருக்கு ஏற்பாடு பண்ணுங்க. வச்சிடுறேன். பேசி முடித்துவிட்டு தன் மொபைல் போனில் ஒரு எண்ணை தேர்வு செய்து அதை டெலிட் செய்தாள் ரத்னா.